நான் வந்து ப்ளவுஸ் ஃபுல்லாகவே கரெக்டாக தைக்கிறேன். ஆனால் வந்து எனக்கு ஃப்ரண்ட்டு பார்ட்டு மட்டும் டைட்டாக வருதுன்னு சொல்கிறாங்க என்னோடய கஸ்டமர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பட்டி ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த உடம்பு முன்னாடி பக்கத்தோட அந்த பட்டியை சேர்க்கும்போது அந்த முனையையும் இந்த முனையும் ஒன்றா வச்சு தைச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த பட்டிக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த உடம்பு துணியை கட் பண்ண வேண்டியது வரும். ஸோ அப்படி கட் பண்ணும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக ஃப்ரண்ட்டில் டைட் வரும். அந்த மாதிரி கட் பண்ணாமல் பட்டியை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பட்டியை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுதான் வந்து பட்டி துணி. இதில் வந்து அந்த முனையில் லைட்டாக வந்து நம்ம அர்கத் பண்ணி எடுத்துக்கணும். அர்கத் பண்ணி எடுத்துட்டு நம்ம தைச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பட்டி துணி வேணால் எக்ஸ்ட்ரா வருமே தவிர பாடி துணி வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வராது. ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க பட்டி துணியை கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து மடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அர்கத் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அந்த பாடி துணிக்கு கீழேயும் மேலேயும் வந்து நான் அந்த கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பாடி துணியை வந்து வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், அந்த கார்னர்லேருந்து அப்படியே வந்து வச்சு தைச்சிட்டு வரணும். நம்ம அந்த பட்டி பீஸ் வந்து அந்த கார்னர் வந்து கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த அந்த மொனை கார்னர், அதாவது நம்ம ஜாயின் பண்ணுற பக்கம் இருக்கும் அது. ஸோ அதுலேருந்து வச்சு அப்படியே வந்து தைச்சிட்டு வரணும். இப்படி தைச்சிட்டு வரும்போது நம்ம நடுவில் வந்து இந்த டாட் வந்து பிடிச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த டாட் வந்து ஃபுல்லாக வந்து தையலில் மாட்டக்கூடாது, சரிங்களா? இப்படி வந்து அந்த டாட்டை வந்து உள்ளே மடித்து விட்ருங்க. ஏன்னா இல்லைனா அது இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக மடித்து விட்டுட்டு அப்படியே வந்து இதை தைச்சிட்டு வாங்க. இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து வரும். இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்படியே வந்து கீழே ஒரு பட்டி துணியும் மேலே ஒரு பட்டி துணியும் வச்சுட்டு பாடி துணி வந்து நடுவில் வரா மாதிரி வச்சு தைக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த பிசுறு வந்து வெளியில் தெரியாது, அப்படியே கவர் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து அப்படியே வந்து தச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து தச்சு எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம அப்படியே வந்து வெளியில் வந்து எடுத்துக்கலாம். அதாவது நம்ம கீழே ஒரு துணி மேலே ஒரு துணி வச்சு தைச்சோம் இல்லைங்களா, இதை அப்படியே வந்து வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உடம்பு துணி வந்து நம்மளுக்கு பெருசாக இருக்காது, ஆனால் பட்டி துணி மட்டும் கொஞ்சம் வெளியில் வந்தாப்புல இருக்கும். ஸோ நம்ம அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அது எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தச்சுக்கலாம். ஆனால் உடம்பு துணியை வந்து நம்ம எக்காரணத்து கொண்டும் கட் பண்ணக்கூடாது, சரிங்களா? இப்போ இதை அப்படியே திருப்பிட்டு பாருங்கள், இந்த மாதிரி தான் நமக்கு வரும். இப்போ இதுக்கு மேலே வந்து அது வந்து உடம்பு துணி, இது வந்து பட்டி துணி. இந்த பட்டி துணி எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் படிமான தையல் வந்து போட்டு எடுத்திருக்கேன். போட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து இந்த கீழே எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே வந்து அந்த பாடி துணிக்கு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுட்டு இருக்கிறத மீதியை வந்து அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்படி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து கொக்கி பீஸ் ஐ பீஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சு தச்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டைட் வரதை அவாய்ட் பண்ணலாம். இது மட்டும் காரணம் கிடையாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃப்ரண்ட்டு டைட் வரதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. எல்லாமே நான் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸை கண்டினியூஸாக பார்க்க.